அட ஒரு பெரிய ட்விஸ்ட்டை கொண்டு வந்து வச்சுட்டு கடைசியில் வந்து பார்த்தா அதை காமிக்காமல் இன்றைக்கி Ayyanar Thunai சீரியல் டிலேவாகி வந்த போதும் கூட வந்து வேற ஒரு ஆங்கிளில் மட்டும்தான் போயிட்டுருக்கு. நேற்று நிலாவுடைய அப்பாவுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு ஒரு கொக்கியில் முடித்தாங்க, ஒரு ஹூக்கில். அது நீங்கள் கதவை வேகமாக திறந்து பார்த்து எல்லோரும் மேலே வேறு பார்க்குறாங்க. மேலே பார்த்து அப்படியே அதிர்ச்சியாகி இந்த பக்கம் வந்து நிலாவோட அம்மா மயங்கி விழறதெல்லாம் காமிக்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் காமிச்சவங்க என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இன்றைக்கி ஃபுல் எபிசோடில் காமிக்கல. ஃபுல் எபிசோடில் அதுக்கு பதிலாக வந்து இந்த ஃபஸ்ட் நைட் நடக்கலாமா வேணாமாங்கிற ட்ராக்கும், சோழன் ஒரு கம்பல்சிவ் லையராக இருக்கார், அதாவது வந்து அவரால் நிறுத்த முடியாத அளவுக்கு பொய்கள் சொல்லிக்கிட்டே இருக்காரு அப்படிங்கிற ட்ராக்கும் தான் இப்போ வந்துகிட்டு இருக்கு. ஸோ அதில் வந்து முதல்ல எடுத்தோன்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ வீட்டில் போய் எல்லாத்தையும் உட்காந்து இப்போ குளிக்கலாம் அப்படின்னு சொல்லி போனால் அந்த பல்பு எரியல. ஸோ வீட்டில் அந்த பல்பை பற்றி கூட கவலைப்படாமல் தான் இத்தனை நாள் இருந்திருக்காங்க. இப்போ வந்து அதில் வயரிங் ப்ராப்ளமே இருக்குது, அதனால் வந்து இப்போ பல்பை வாங்கிட்டு வந்தால் கூட எதுவும் பண்ண முடியாதுன்னு பாண்டி சொல்ல, இப்போ எப்படி அவங்க குளிப்பாங்கன்னு இவர் கோவப்பட கோவப்பட்டதுக்கப்புறமா அங்கே இங்கே யோசிச்சு கடைசியில் ஒரு டார்ச் லைட்டை கொடுத்து அந்த ஃப்ளாஷ் லைட் ஒன்று கொடுத்து அந்த ஃப்ளாஷ் லைட்டை வச்சு குளிச்சுக்கிறதுக்கு அவங்கள அனுப்பிடுறாங்க. அவங்களும் குளிச்சுட்டு கிளம்பி வரதுக்குள்ளார இங்கே ஒரே கோவப்பட்டுட்டு இருக்கார் இவர் சோழன். ஏண்டா நீ எங்கள்கிட்ட டைமே கொடுக்கல, எங்கள்கிட்ட ஃபோன் பண்ணியும் சொல்லலை, எதையுமே சொல்லலை, அதுக்குள்ளே சரி பண்ணி வைறேன்னா எங்களால் முடிஞ்சதானே பண்ணி வச்சோம் அப்படின்னு வந்து பேச இவருக்கும் பாண்டிக்கும் ஒரு சண்டை வர மாதிரி ஆகுது. ஒன்றா அந்த இடத்த தடுத்து நிறுத்தி எல்லாமே பண்ணதுக்கப்புறமா சரி என்ன தூங்குற ரூமையாச்சும் காமிங்க, தூங்குற ரூமை காமிங்க, இப்போவாச்சும் காமிங்க அப்படின்னு வந்து இவர் கேட்டுட்டு இருக்காரு. காமிக்கிறோம் காமிக்கிறோம் பொறுமையாடுறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போது நிலா வந்துடுறாங்க. நிலா வந்தோன்னா நிலாவை உட்கார வச்சு சாப்பிட்றதுக்கு வந்து சேர்லாம் எடுத்து போட்டு இவங்கெல்லாம் தரையில் உட்கார, நம்ம மட்டும் சேரில் உட்காந்துருக்கோமேனு அவங்களும் கீழே உட்காடுறாங்கிறாங்க. பாயாச்சும் போட்டு பாயில் உட்காருங்கிறாங்க. முதல்ல சாப்பிட்லன்னு அவங்கள இவங்கெல்லாம் பேசி அதுக்கப்புறம் வந்து சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொல்லி சொன்னதுக்கப்புறமா தான் அவங்களும் சாப்பிட்றதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. ஒத்துக்கிட்டு பார்த்தா சிக்கன் குழம்பு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்லாம் செஞ்சு வச்சிருக்காரு சேரன், நல்லா இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டு அவர் கொடுக்கலையான்னு மாமனாருக்காக கேட்க நடேசனுக்கு கொண்டு போய் தட்டை கொண்டு போய் கொடுத்து வராரு சேரனும். எல்லாரும் சாப்பிட்றாங்க. எல்லாரும் சாப்பிட்டதுக்கு அப்புறமா அவங்களுடைய சட்டி பாத்திரம்லாம் இருக்கிற நிலமை, வீடு இருக்கிற நிலமையை இவங்களும் நிலாவும் மெதுவாக பார்க்குறாங்க. இதுக்கப்புறம் தான் என்ன ஆகுது அப்படின்னா வந்து தூங்குற ரூம் எப்படின்னு சொல்லி போய் பார்த்தா அது ஃபஸ்ட் நைட்டுக்கு ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. பாண்டி தான் பண்ணியிருக்காரு. இது இப்போ நல்லா இருக்குது, ஆனால் இப்போ வேணாம், இப்போ இருக்க மனநிலையில் அவங்க அப்பா வந்து கோவப்பட்டு நீ என் பொண்ணே இல்லைன்னு சொல்லிட்டாரு, எல்லா பிரச்சனையும் இருக்கும்போது இதை பண்ணால் நல்லா இருக்காதுன்னு இவர் சொல்ல, அது பாண்டி கொஞ்சம் வருத்தமாக இருந்தாலும் புரியுது. ஸோ அண்ணா அதெல்லாம் அவங்க சொல்கிறது கரெக்டு தானேன்னு எல்லா டெக்கரேஷனையும் எடுத்துடுறாங்க. ஆனால் உள்ளார தூங்க வைக்கிறது நிலா வரும்போது ஒரே ஒரு மக்கில் வந்து மூணு பூ போட்டிருக்கிறத மட்டும் அவங்க பார்த்துட்றாங்க. பார்த்துட்டு ஒரு கப்பு ஒரு டம்ளரில் அதை பார்த்துட்டு அவங்க ஷாக்காக இல்லை இல்லை சும்மா தூங்குறதுக்காக வச்சதுன்னு வச்சுட்டு இந்த ஹெரிட்டேஜ் வீடு தூங்க அப்படின்னு தூங்க சொல்லிட்டு போயிட்டா அவங்களுக்கு தூக்கமே வரல. ஏன்னா கதவு லாக் ஆகலை. அவங்களுக்கு ஒரு மாதிரி ஒரு புது பிளேஸுங்கிறனால அப்படி இருக்குது. இவர் வெளில வந்து படுக்க ஏன் அப்படின்னு கேட்டால் இல்லை இல்லை அவங்க ரொம்ப வருத்தத்தில் இருப்பாங்க, டயர்டாக இருப்பாங்க, அவங்க படுக்கட்டும் அப்படின்ட்டு இவர் காதல் கதைன்னு பொய்யா சொல்லிட்டுருக்காரு. ஏதோ நிலா கேட்டு தான் வந்து இந்த கல்யாணம் நடந்துச்சுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் நிலா சொல்லி அனுப்புனாங்க, இந்த வீட்டில் போய் உண்மையை சொல்லிடுங்க, காலைல ஹாஸ்டல் போயிடலான்ட்டு. ஆனால் இது விஷயமெல்லாம் நடந்துகிட்டு இருக்கும்போது அந்த பக்கம் வேற அவங்க அப்பாவுக்கு என்னாச்சுங்கிறது தெரியலன்னு பல விதங்களில் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டு இருக்கு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அந்த சீரியலை பற்றிங்கிறத சொல்லிட்டு Idam Porul சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.